அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கவனிங்க, அண்ணனுக்கு மதிப்பு கொடு, கோபத்தை விட்டுவிடு. அண்ணனை மரியாதையுடன் நடத்து, சின்ன சின்ன கோபங்களை விட்டுவிடு. ஆமாங்க, ஆமா. அண்ணன் என்றால் அன்பின் நிழல். அவரை மதிப்பது நல்ல குடும்ப பந்தத்தை இன்னும் உறுதியாக்கும். அண்ணனின் அன்பும் கோபமும் இரண்டும் மதிப்பானது. அண்ணன் கோபப்படுவது ஒரு காரணத்திற்காகத்தான். அவர் அன்பு மறைந்த கோபம் அது. அவர் நம்பிக்கையில் நாம் வளர்ச்சி பெறுகிறோம். அவர் சிரிப்பில் நாம் நிம்மதி காண்கிறோம். அண்ணன் இல்லாத வீடு நிழலில்லாத வீடு போன்றதாகும். அவரின் வார்த்தைகள் சில நேரம் கடினமாக தோன்றலாம், ஆனால் அதன் உள்ளே கருணை நிறைந்திருக்கும். அண்ணனது மதிப்பானது, அண்ணன் என்று மதிப்பானது என்பது அன்பை மதிப்பதற்கு சமம். Thank you.